கண்ணாடி விரியன் பாம்பு பிடிச்சிருக்கோங்க. ஸோ பாருங்கள், சவுண்டை பாருங்கள். ஏண்டா உன்னை கோவமே யாரும் படுத்தலையேடா, எதுக்கு மட்டும் கோவம்? ஏண்டா தங்கப்பல குண்டு பயலே. ம் சவுண்டை நிப்பாட்டியா? ம் குண்டு பயலே. ஆ சரியா சரியா, கோவப்படா கோவப்படா. கண்டினியூஸாக சவுண்டுங்க. எங்கே இருக்கு? யார் அடிக்கிறேன்னு சொன்னது? யார் பாம்பை?
நல்லா இருக்காருண்ணே. ஆ ஆ எடு.
பார்த்து பார்த்து.
நல்லா இருக்காங்க.
ஆமாம்,
ஏய் போடாங்கிட்டு.
அந்த பக்கம் அடை அடைப்பு இருக்கா? ஓப்பனா?
அங்கிட்ட ஓப்பனிங் தானே, கூட பிடிக்கவானே.
இல்லை இல்லை இருங்க, வரேன் வரேன்.
போதுண்ணே.
இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன், அமைதியாக மட்டும் இருங்க.
சவுண்டு சவுண்டு
தள்ளி நில்லுங்க, நான் பிடிச்சி கொண்டு வரேன். பிரதர் அந்த லைட்டை கொடுங்க டக்குன்னு. எப்படி பார்த்தீங்க அங்கே இருக்கிறத?
மத்தியானே பாட்டேனே.
மத்தியானம் பார்த்துறீங்களா? சூப்பரு.
இங்கே எனக்குள்ள விளாண்டுச்சே.
ஆ பிற நாளைக்கு கூட கூப்பிட்டுருக்க வேண்டியதான். அப்போனா மத்தியானம் பார்த்துட்டு.
இல்லை, இப்போ நான் அந்த அங்கிட்டு இருந்து வந்தேன்.
சரி.
நீ கிராஸ் ஆகி என் உள்ளே போய் பம்முச்சு.
ஆ ஆ
என்னடா இருட்டில் என்னமோ ஓடுதுடா அப்படின்னு பார்த்தேன்.
ம் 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 ம்
பார்த்தேன், சுற்றி சுற்றி போய் போயிட்டு வந்தேன். பார்த்தேன், பூச்சி வலி கிடந்துச்சு.
ஆ ஆ
அப்போ தான் உங்களுக்கு ஃபோன் அடிச்சு.
எடுங்க, இது சாக்கும் கயிறும் மட்டும் எடுங்க பார்ப்போம்.
அம்மா, ஒரு சாக்கு ஒரு கயிறு, நல்ல சாக்காடுங்க. ஓட்டக்கூடாமா
அன்னைக்கு இந்த தண்ணி தான் அண்ணே பிடிச்சிங்க, ஒரு வருஷம் ஆக போகுது.
இதை காட்டு.
முடியல இல்லைன்னா அடிச்சிருக்கோம். யாரும் அடிச்சிருக்கோம். அதுக்கு முடியல இல்லைன்னா அடிச்சிருக்கும் பாம்பு பெருசா. நல்லா ஜாரை அடிச்சிருச்சு. கோழி குஞ்சு தான் மெயினாக இருக்கும். ம் குஞ்சுல தான் மெயினாக பிடிக்கும். என்ன செய்ய போறீங்க? போட்டு விடு போட்டு விடு. நிலையூரில் முத்துமேட்டில் எடுத்துக்கிட்டு இருக்கோம் பாம்பை.
சாக்கு வந்துருச்சா? அப்படி போடுங்க, என் பின்னாடி போடுங்க. இல்லை இல்லைங்க, சாக்குக்கே பயப்படு.
அந்த அம்மாட்ட பிடிச்ச பாம்பா அந்த அண்ணன் மக தூக்கிட்டு
இல்லை போ, போயா போயா.
ஏன் பிரதர் மதியானம் பார்த்துட்டு இப்போ கூப்பிட்றீங்க?
மதியம் உள்ள போயிருச்சுண்ணே.
உள்ளே போயிருச்சோ? ஏ, அப்படி இருக்காதீங்க பிரதர். இப்போ ஒரு இப்போ இங்கே இருந்துச்சு பார்த்துட்டீங்க, வேறு எங்கிட்டு இங்கிட்டு வந்துடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? வந்து அசால்ட்டாக பா எப்போ பார்க்குறீங்களோ அப்பயே கூப்பிட்ருங்க. ஏன்னா இப்போ இங்கனக்குள்ளே இருந்ததுனால இந்த லைட் அமர்த்துங்க. நீங்கள் இங்கனக்குள்ளே இருந்தனால பார்த்துட்டீங்க இந்த இடத்துல. இப்போ வேறு எங்கேயாவது இங்கிட்ட எங்கிட்டாவது படிக்கடியில் வந்து படுத்துக்கிருச்சு, தெரியாமல் மிதிச்சு விட்டோம்னா அவன் முத வேலையை கடிச்சிட்டு தான் பார்ப்பேன். கயிறு எடுங்க. என்னது புரியல?
இந்த கயிறு தான் இருக்காங்க.
போதும், அது என்ன
நான் எத்தனை வாட்டி கத்தனை உனக்கு காதுல விழு, நான் என்ன பண்றது? இதே வந்தா வெளியே வர மாட்டேன்ற.
அவ்வளோதான்.
கம்பெடுத்தம்மா.
இந்த இருக்கா.
கண்ணாடி விரியன் பாம்பு பிடிச்சிருக்கோங்க. ஸோ பாருங்கள், சவுண்டை பாருங்கள். ஏண்டா உன்னை கோவமே யாரும் படுத்தலையேடா, எதுக்கு மட்டும் கோவம்? ஏண்டா தங்கப்பல குண்டு பயலே. ம் சவுண்டை நிப்பாட்டியா? ம் குண்டு பயலே. ஆ சரியா சரியா, கோவப்படா கோவப்படா. கண்டினியூஸாக சவுண்டுங்க.